நம்ம சேனலில் விளம்பரம் கொடுக்க விரும்புகிறவங்க திரையில் தெரிகிற மின்னஞ்சல் மெயில் ஐடியில் காண்டாக்ட் பண்ணுங்கள்.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பு தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். அந்த வகையில் தமிழ்நாட்டில் ஒரு சில மாவட்டத்தில் தனியார் நிறுவனத்திற்கு டிரைவர் வேலைக்கு ஆட்கள் எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இது போல் பயனுள்ள வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம டெய்லி வேலைவாய்ப்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் சுப்ரமங்கலம் மேரேஜ் கேட்டரிங் சர்வீசஸ். இந்த நிறுவனத்திற்கு டிரைவர் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக 8ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 15,000 மாத சம்பளம் கொடுக்குறாங்க. இந்த நிறுவனம் ராஜா ஸ்ட்ரீட், ஹைவேஸ் காலனி, ரஞ்சிதாபுரம், திருச்சியில் அமைஞ்சிருக்கு. ஃப்ரெஷர் மற்றும் அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் தகவலுக்கு 9865533844 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஏடி குரூப்ஸ் வடகை பாத்திரக்கடை. இந்த நிறுவனத்திற்கு டிரைவர் கேட்டிருக்காங்க. 3ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு படித்தவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். 12,000த்துலேருந்து 15,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. விசாலாட்சி நகர் செகண்ட் ஸ்ட்ரீட், தஞ்சாவூரில் அமைஞ்சிருக்கு. குறைந்தபட்சம் ஒரு வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 7418741804 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது எல்ஆர் ஏஜென்சிஸ்க்கு டிரைவர் கேட்டிருக்காங்க. 15,000 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. உங்களோட திறமைக்கேற்பும் சம்பளம் கொடுக்குறாங்க. இந்த நிறுவனம் திருச்சியில் அமைஞ்சிருக்கு. ஒரு வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 8807209039 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பிரசாந்த் போர்வெல்ஸ். இந்த நிறுவனத்துக்கு லாரி டிரைவர் கேட்டிருக்காங்க. 18,000 சம்பளம் கொடுக்குறாங்க. தஞ்சாவூரில் அமைஞ்சிருக்கு. 5லேருந்து 10 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 9360323242 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஆர்எஸ் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு ஆட்டோ டிரைவர் கேட்டிருக்காங்க. 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 12,000 சம்பளம் கொடுக்குறாங்க. திண்டுக்கல்ல அமைஞ்சிருக்கு. ஒரு வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 9597075100 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது சமீர் மேட் இண்டஸ்ட்ரீஸ்க்கு டிரைவர் கேட்டிருக்காங்க. 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 21,000 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. கன்னியாகுமரியில் நீங்கள் வேலை செய்கிற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 9443146337 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது மதியழகன் ஹவுஸ். இந்த நிறுவனத்துக்கு டிரைவர் கேட்டிருக்காங்க. 30,000 சம்பளம் கொடுக்குறாங்க. திருவண்ணாமலையில் அமைஞ்சிருக்கு. ஃப்ரெஷர் மற்றும் அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் தகவலுக்கு 8124124365 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஆசீர்வாத் மொபைல்ஸ் வேர்ல்டு டிரைவர் கேட்டிருக்காங்க. 15,000 சம்பளம் கொடுக்குறாங்க. ஆரணி திருவண்ணாமலையில் அமைஞ்சிருக்கு. ஒரு வருடத்துலேருந்து 2 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 8122551736 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஜேஜே டிரான்ஸ்போர்ட்டுக்கு டிரைவர் கேட்டிருக்காங்க. 8ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு முடிச்சவங்க கேட்டிருக்காங்க.
15,000லேருந்து 20,000 சம்பளம் கொடுக்குறாங்க. தூத்துக்குடியில் அமைஞ்சிருக்கு. 2லேருந்து 5 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 9486382980 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது மேக்ஸ் ஏர் கிளீனிங் பிரைவேட் லிமிடெடுக்கு டிரைவர் கேட்டிருக்காங்க. 28,000லேருந்து 31,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. சென்னையில் அமைஞ்சிருக்கு. 2லேருந்து 3 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 9043835171 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது அன்சர் அலி இந்த நிறுவனத்திற்கு டிரைவர் கேட்டிருக்காங்க. 15,000லேருந்து 18,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. விழுப்புரமில் அமைஞ்சிருக்கு. 1லேருந்து 3 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 8531916925 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பால் கணேஷ் டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸ்க்கு டூரிஸ்ட் கார் டிரைவர் கேட்டிருக்காங்க. 23,000லேருந்து 25,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. சென்னையில் அமைஞ்சிருக்கு. 1லேருந்து 2 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 9382280506 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஸ்ரீனிவாசா ட்ரேடருக்கு டிப்பர் லாரி டிரைவர் கேட்டிருக்காங்க. ஒரு நாள் சம்பளமாக 1200 ரூபா கொடுக்குறாங்க. சென்னையில் அமைஞ்சிருக்கு. 5 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 9840163639 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது அபிஷேக் ட்ரேடருக்கு டிரைவர் கேட்டிருக்காங்க. 12லேருந்து 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 25,000 சம்பளம் கொடுக்குறாங்க. ராமாபுரம் சென்னையில் அமைஞ்சிருக்கு. 2லேருந்து 3 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 9551311582 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஆர்யா லட்சுமி அக்வா ஃபார்ம்ஸ் இந்த நிறுவனத்திற்கு டிரைவர் கேட்டிருக்காங்க. உங்களோட தகுதிக்கேற்ப சம்பளம் கொடுக்குறாங்க. மதுரையில் அமைஞ்சிருக்கு. 1லேருந்து 5 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 9159088777 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது கருடன் லாஜிஸ்டிக்கு டிரைவர் கேட்டிருக்காங்க. சென்னையில் அமைஞ்சிருக்கு. 2லேருந்து 12 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. 20,000லேருந்து 22,000 சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் தகவலுக்கு 9080886592 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது மேகலா ட்ரேடிங் கார்பரேஷனுக்கு டெலிவரி டிரைவர் கேட்டிருக்காங்க. வேளச்சேரி சென்னையில் அமைஞ்சிருக்கு. 2லேருந்து 7 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. 23,000 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் தகவலுக்கு 9996665672 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது அக்ரி ரூட்ஸுக்கு டிரைவர் 15,000 சம்பளம் கொடுக்குறாங்க. நாமக்கல்ல அமைஞ்சிருக்கு. 1லேருந்து 2 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. 7305439177 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஜெய வைரவன் டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனிக்கு டாடா ஏஸ் டிரைவர் கேட்டிருக்காங்க. 17,000 ரூபா சம்பளம். மதுரையில் அமைஞ்சிருக்கு. 3லேருந்து 5 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 9003680836 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனத்திற்கு டிரைவர் கேட்டிருக்காங்க. சேலம் தமிழ்நாட்டில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 8838967006 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஏவிஎஸ் பொறியியல் கல்லூரி, அம்மாப்பேட்டை, சேலம்ல அமைஞ்சிருக்கு. பஸ் டிரைவர்கள் தேவை மற்றும் கார் டிரைவர்கள் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 9159663252 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஸ்ரீ சக்தி கைலாஸ் மகளிர் கல்லூரிக்கு பஸ் டிரைவர் மற்றும் கார் டிரைவர்கள் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 9787806663 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது டிரைவர்கள் கேட்டிருக்காங்க. பள்ளி, கல்லூரி வேன் ஓட்ட ஹெவி லைசன்ஸ் உள்ள டிரைவர்கள் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 9445223699 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பெஸ்ட் ஸ்கூல்ஸ் இந்த நிறுவனத்திற்கு பள்ளி வாகனம் ஓட்ட தெரிந்த டிரைவர்கள் கேட்டிருக்காங்க. பாலூர் கருங்கல் இந்த இடத்துல அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 8903912048 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனம் காரமடை பகுதியில் இயங்கி வரும் சிபிஎஸ்இ பள்ளிக்கு டிரைவர்கள் கேட்டிருக்காங்க. ஹெவி லைசன்ஸ் கட்டாயமாக கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 9791688835 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஓட்டுநர் பணிக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. பள்ளி வாகனம் ஓட்ட தெரிந்தவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். பேட்ச் உரிமம் கட்டாயமாக வேணும். ஓட்டுநர் பணியில் குறைந்தது 10 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. சாலை பாதுகாப்பு விதிமுறைகளை குறித்து புரிதல் அவசியம் வேணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் உங்களுக்கு பிஎஃப், கிராஜுவிட்டி, பர்சனல் மெடிக்கல் இன்சூரன்ஸில் தரமாற சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 9843291411 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது டிரைவர்கள் தேவை. கார் மற்றும் பஸ் டிரைவர்கள் கேட்டிருக்காங்க. நிறுவனத்தோட பேர் ஸ்ரீ மகாலட்சுமி பாலிடெக்னிக் காலேஜ். மேலும் தகவலுக்கு 7708004170 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது Our Lady of Victory Higher Secondary School பாண்டிச்சேரியில் அமைஞ்சிருக்கு. ஸ்கூல் வேன் டிரைவர் கேட்டிருக்காங்க. ஹெவி லைசன்ஸ் பார்ட் டைம் மற்றும் ஃபுல் டைம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 9003417419 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது டிரான்ஸ்போர்ட் நிறுவனத்திற்கு ஹெவி டிரைவர்கள் கேட்டிருக்காங்க. பாண்டி கடலூரில் அமைஞ்சிருக்கு. 20,000 சம்பளம் கொடுக்குறாங்க. 40 வயதுக்கு உட்பட்டவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் தகவலுக்கு 9345434019 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது டிரைவர்கள் தேவை. கோவையில் இயங்கி வரும் சர்வதேச பள்ளிக்கு அனுபவமிக்க ஹெவி லைசன்ஸ் டிரைவர்கள் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 9244555554 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பாப்பக்காடு இந்த இடத்திற்கு டிரைவர்கள் கேட்டிருக்காங்க. ஒரு நாள் சம்பளமாக 700 ரூபா ப்ளஸ் பேட்டா தினமும் கொடுக்குறாங்க. மேலும் தகவலுக்கு 9941445644 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க.
அடுத்தது பள்ளி வாகனம் இயக்குவதில் குறைந்தபட்சம் 5 வருட அனுபவம் வாய்ந்த டிரைவர்கள் கேட்டிருக்காங்க. நிறுவனத்தோட பேர் எஸ்ஆர் நர்சரி மற்றும் பிரைமரி பள்ளி, பூலாம்படி, இந்த இடத்துல அமைச்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 9442870131 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. இது எல்லாமே தமிழ்நாட்டில் ஒரு சில மாவட்டத்தில் தனியார் நிறுவனத்திலிருந்து டிரைவர் வேலைக்காக கேட்டிருக்க வேலைவாய்ப்பு. உங்களுக்கு தகுதி இருக்கும் பட்சத்தில் அந்தந்த தனியார் நிறுவனத்தோட தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலைக்கு விண்ணப்பிங்க. மேலும் இது போல் வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம டெய்லி வேலைவாய்ப்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.